ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் Twins VegKitchen சார்பா பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள், தை திருநாள் நல்வாழ்த்துக்கள், உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து பொங்கல் பத்தின ஒரு சிறப்பு வீடியோ தான் பார்க்க போறீங்க. பொங்கல் பத்தி ஷார்ட்டா வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களோட நான் இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க போறேன். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தாங்க பொங்கல் பத்தி ஷார்ட்டா ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் புதுசாக கல்யாணமானவங்க இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து தலை பொங்கல் திருவிழா, ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொங்கல் கொண்டாடுற கொண்டாடுறவங்களா இருப்பீங்க, கிராமத்தில் செலிப்ரேட் பண்ணுறவங்களா இருப்பீங்க, சிட்டியில் செலிப்ரேட் பண்ணவங்களா இருப்பீங்க. எல்லாருக்குமே பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் எதுக்கு கொண்டாடுறோம் அப்படின்னா, உலக மக்களுக்கு எல்லாம் அடிப்படை ஆதாரமா இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தான் இந்த பொங்கலை நம்ம எல்லாரும் கொண்டாடுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்காக விவசாய நிலத்துல கஷ்டப்பட்டு நெல், பழம், காயெல்லாம் வந்து உற்பத்தி செய்யற அந்த உழவர்களுக்கு, விவசாயிகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தான் இந்த பொங்கலை நம்ம கொண்டாடுறோம். பொங்கல் கொண்டாடுறதுக்கு இன்னொரு ஒரு சிறப்பான காரணமும் இருக்குங்க. ஆடி மாதம் நெல் விதைச்சு அதை வந்து தை மாசம் அறுவடை செய்வாங்க. அறுவடை செஞ்ச தானிய வகைகளை கொண்டுதான் நம்ம அன்னைக்கு பொங்கல் செய்யறோம். நெல், பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் வச்சுதான் நம்ம அன்னைக்கு சமைக்கிறோம். இயற்கைக்கு வந்து நன்றி செலுத்தும் விதமாகவும் இந்த பொங்கலை நம்ம எல்லாரும் கொண்டாடுறோம். முதல் நாள் பாத்தீங்கன்னா போகி பண்டிகை. பழையன கழிதல் புதியன புகுதல் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியே இருக்குங்க. அந்த வருஷத்துல நடந்த பழைய சம்பவங்கள், வேண்டாத துன்பங்கள் அதெல்லாம் மனசுல இருந்து கழிச்சிடலாம். போகி அன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா வேண்டாத பொருட்கள் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் தீயில போட்டு எரிப்பாங்க. அதே மாதிரி நம்ம மனசுல இருக்கிற அந்த பழைய சம்பவங்கள், துன்பங்கள் அதெல்லாம் மனசுல நம்ம ஏத்திக்காம அதெல்லாம் மறந்துட்டு இந்த புதிய வருஷத்துல புது மனுஷனா நம்ம காலடி எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி உணர்த்துறது தான் இந்த போகி பண்டிகை. போகி அப்படிங்கிற வார்த்தை எப்படி வந்தது அப்படின்னா, பழையன போக்கு அப்படிதான் அதோட மீனிங். வந்து போக்குங்கிற வார்த்தை வந்து அந்த மாறி போகி அப்படின்னு வந்துடுச்சு. அன்னைக்கு பாத்தீங்கன்னா காப்பு கட்டுவாங்க. காப்புன்னா வந்து கையில கட்டுறது கிடையாது, நம்ம வீட்டு வாசல்ல கட்டுறது, வீட்டு பின்னாடியும் கட்டலாம். இந்த புதிய வருஷத்துல எந்த ஒரு தீய சக்தியும் எண்ணமும் நம்ம நம்மள அண்டாம இருக்கிறதுக்காக நம்ம அதை கட்டுறது. அது வந்து அதுக்கு வந்து ஒரு சில நாலு இலைகள் இருக்கு. என்னன்னா பூளைப்பூ, மகிழம்பூ, அப்புறம் ஆஹ் வேப்பலை, அப்புறம் மா இலை. இந்த நாலு இலையும் சேர்த்து வச்சு விற்பாங்கங்க. பூளைப்பூ மகிழம்பூ நமக்கு தனியா கிடைக்காது. பொங்கல் அன்னைக்கு வந்து கடைகள்ல விற்பாங்க. அதை நீங்க வாங்கிட்டு வந்து அதை அப்படியே கொத்து கொத்தா விற்பாங்க. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து நீங்க வாசல்ல வந்து அந்த படிக்கிட்ட முன் வாசல்ல கட்டலாம். அந்த மாதிரி பின்னாடி இடம் இருக்கிறவங்க பின்னாடி கட்டுவாங்க. கிராமத்து சைட்லலாம் பார்த்தீங்கன்னா மாட்டு தொழுவத்துல கட்டுவாங்க. முன்னாடி பின்னாடி அப்படின்னு எல்லா இடத்துலையுமே கட்டுவாங்க. போகி அன்னைக்கு ஒரு சில வீட்டுல இதை வந்து செய்வாங்க. ரெண்டாவது நாள் தான் பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகை, தை திருநாள் விழா. பொங்கல்னாலே நமக்கு வந்து கிராம சைடு தான் ஞாபகத்துக்கு வரும். கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா திருவிழா மாதிரி இதை கொண்டாடுவாங்க. நம்ம சிட்டில வந்து அவ்வளோ சிறப்பா கொண்டாட முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நமக்கு பின்னாடி வீட்டுக்கு கொஞ்சம் இடம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு இடம் அங்க செட் பண்ணிட்டு நல்லா பெருக்கிட்டு தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு மண் அடுப்பு மாதிரி செட் பண்ணி ஒரு சில பேர் வெளியில வந்து பொங்கல் வைப்பாங்க. இல்ல அந்த மாதிரி வசதி இல்லாதவங்க நம்ம வீட்டுல இருக்கிற கேஸ் அடுப்புலயே வச்சுக்கலாம். ஆஹ் பொங்கல் வைக்கிறது வந்து ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வழக்கம் இருக்கும். ஒரு சில பேர் மண்பானையில வைப்பாங்க. வருஷா வருஷம் புது மண்பானை வாங்கி அதுல வந்து பட்டை போட்டு, அதாவது சில பேர் விபூதி பட்டை போடுவாங்க, சில பேர் சுண்ணாம்பு பட்டை போடுவாங்க. அந்த பானையை சுத்தி போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கப்புறமா பொங்கல் வைப்பாங்க. அது கழுத்துல வந்து இந்த மஞ்சள் கொத்து கட்டுவாங்க, கட்டிட்டு பொங்கல் வைப்பாங்க. எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா வெங்கல பானை, இந்த பானையில தான் நாங்க வைப்போம். இது வந்து எங்களுக்கு எங்க அம்மா எனக்கு வந்து கல்யாணத்துக்காக கொடுத்தாங்க. ஸோ அதனால வருஷா வருஷம் இந்த வெங்கல பானையை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு இந்த வெங்கல பானை சுத்தி வந்து சுண்ணாம்பு பட்டையோ இல்லை விபூதி பட்டையோ போட்டுட்டு நாங்க வந்து பாத்தீங்கன்னா சூரிய சூரியன் போடுவோம், அதுக்கப்புறம் சந்திரன் போடுவோம். சூரியன் சந்திரன் ரெண்டும் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வைப்போம். அப்புறம் இந்த கழுத்து பகுதியில பாத்தீங்கன்னா அந்த மஞ்சள் கொத்து கட்டிட்டு பால் தண்ணி அதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொங்க விட்டுட்டு அரிசியை களைஞ்சி அதுல போட்டு பொங்கல் செய்வோம். இந்த பொங்கல் வந்து எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு ஒரு தனி வீடியோவா போடுறேன். ஸோ இதுதாங்க அன்னைக்கு வந்து பொங்கல் பண்டிகை அன்னைக்கு நம்ம ஏன்னா காலையில எல்லாரும் குளிச்சு முடிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு ஃபர்ஸ்ட் வந்து பொங்கல் தான் வைப்போம். மற்ற சமையல்லாம் பார்த்தீங்கன்னா அப்புறமா தான் இருக்கும். நாங்கள் வந்து ஒத்த அடுப்பா ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு அடுப்புல பொங்கல் வைப்போம். ஒரு அடுப்புல வந்து சக்கரை பொங்கலும் இன்னொரு அடுப்புல வந்து வெள்ளை சாதமும் வைப்போம். அந்த சாதம் தான் வந்து சாம்பாருக்கெல்லாம் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு எடுத்துக்கிறது. அன்னைக்கு வந்து ஆஹ் எல்லா காய்கறியும் போட்டு அரைச்சி விட்ட சாம்பார் பண்ணலாம். அரைச்சி விட்ட சாம்பார் எப்படி பண்றது அப்படிங்கிற வீடியோ கூட நான் சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க ரெஃபர் பண்ணிக்கலாம். ஆஹ் அரைச்சி விட்ட சாம்பார் செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து பால் பாயசம் வந்து செய்யலாம். பாயசம் செய்யணுங்கிறதுக்காக, ஏன்னா நம்ம ஸ்வீட்டு சக்கரை பொங்கல் செய்கிறோம், ஏன்னா அதுலேயே வந்து பருப்பு வெல்லம் அதெல்லாம் போட்டு செய்யறதுனால தனியாக வந்து பருப்பு பாயசமும் வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் பாயசம் வைக்கலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் பால் பாயசம் தான் வைப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடை, அப்பளம், ரசம் அதெல்லாம் நார்மல் தான்.
மெயினாக வந்து சுவாமிக்கு படைக்க வேண்டியது பொங்கல், அப்புறம் பாயசம், வடை, அப்புறம் பழ வகைகள் அதெல்லாம் வந்து படைக்கணும். சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பலகையில சூரியன் சூரியன் போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து சூரியன் சந்திரன் ரெண்டும் போடுவோம். அன்னைக்கு வந்து சூரிய பகவானுக்கு தான் நம்ம பூஜை செய்யணுங்கிறதுனால சூரியன் போட்டுட்டு பூஜை செஞ்சுட்டு நீங்கள் வந்து செஞ்ச பொங்கல் அப்புறம் பாயசம் அதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணிக்கலாம். சில பேர் வெளியில கூட வச்சு நைவேத்தியம் பண்ணுவாங்க. நேராகவே சூரியனுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணி அப்படியே கற்பூர தீபாரதனை காமிச்சிடலாம். ஸோ இதுதான் வந்து பொங்கல் அன்னைக்கு பண்ற செலிப்ரேஷன். அடுத்த நாள் தான் வந்து நமக்கு மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கல் வந்து கிராமத்து சைட்ல தாங்க ரொம்ப ஸ்பெஷல். ஜல்லிக்கட்டு நடக்கும். அதுக்கப்புறம் கொம்புக்கெல்லாம் வந்து வண்ணம் பூசி அன்னைக்கு வந்து பொங்கல் செஞ்சு மாட்டுக்கு வந்து கொடுப்பாங்க சாப்பிட்றதுக்கு. எங்க கிராமத்துல பார்த்தீங்க அப்படின்னா, எங்க அப்பா ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா மாடுக்கு வந்து கொம்பு கொம்புல வந்து வண்ணம் பூசி அதை வந்து வயல்ல வந்து மேய விடுவாங்க. அப்படியே அது பின்னாடியே ஓடுவாங்க. பார்க்கறதுக்கே சூப்பரா இருக்குங்க. காளை மாடு அதுக்குன்னே ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த காளை அந்த காளை வந்து ஓடுற வேகத்தை பார்த்தீங்கன்னா பார்க்கவே பயமா இருக்கும். ஆனா ரொம்ப நல்லா இருக்கும் அது பார்க்கறதுக்கு. ஆஹ் எங்க ஊர்லலாம் அது மாதிரி நடக்கும். ஏன்னா நம்ம சிட்டில அது அதெல்லாம் பார்க்க முடியாது. ஸோ மாட்டு பொங்கல் அன்னைக்கு இதுதான் செய்வாங்க. காணும் பொங்கல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, கடைசியா அன்னைக்கு வந்து பொங்கல் அன்னைக்கு செஞ்சு செஞ்ச அந்த பொங்கல் அதெல்லாம் வந்து நாங்கள் ஒரு வாழை இலையில அப்படியே காக்கா பொடி கண்ணு பொடின்னு வைப்போம். வாழை இலை போடுறதுக்கு முன்னாடி எந்த இடத்துல போடுறோமோ அந்த இடத்த வந்து நல்லா சுத்தம் செஞ்சு கோலம் போட்டுப்போம். கோலம் போட்டு விளக்கேத்தி கற்பூர தீபாரதனை, வெத்தலை பாக்கு, தேங்காய் பழம் அதெல்லாம் எடுத்து வச்சுப்போம் ரெடியாக. எடுத்து வச்சுட்டு இதை வந்து வெளியில தான் போடணும், வீட்டுக்குள்ளே போடக்கூடாது. மொட்டை மாடி இருந்தால் மொட்டை மாடியில் போடலாம், இல்லாட்டினா வெளியில வாசல் பக்கத்துல வாசப்படி கிட்ட வந்து கோலம் போட்டு ஒரு இலை வாழை இலை வச்சு அதுல வந்து நம்ம செஞ்ச பொங்கல் அன்னைக்கு செஞ்ச சக்கரை பொங்கல், அப்புறம் வெள்ளை சாதம், அன்னைக்கு செஞ்ச சாம்பார் அதெல்லாம் செய்வோம். அதே மாதிரி கொஞ்சம் சாதம் எடுத்துட்டு வெள்ளை சாதமா நம்ம உருட்டி வைக்கக்கூடாது. ஆஹ் அது வெள்ளை சாதமா உருட்டி வைக்கக்கூடாது இல்லையா, அதுக்காக வந்து மஞ்சள் குங்குமம்லாம் அந்த சாதத்துல மிக்ஸ் பண்ணி காக்கா பொடி கண்ணு பொடின்னு சொல்லிட்டு வைப்போம். அது வந்து காக்கா வந்து சாப்பிட்டுட்டு போறது, அதாவது முன்னோர்களுக்கு வைக்கிறதா ஐதீகம். அது அது எங்க வீட்டுல அந்த மாதிரி செய்வாங்க. நார்மலா வந்து அன்னைக்கு சின்ன பசங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாவாடை தாவணி கட்டிக்கிட்டு, அப்புறம் பெரியவங்கெல்லாம் நல்லா அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு கோலாட்டம்லாம் ஆடுவாங்க கிராமத்துல.
ஸோ அந்த ஒரு ஃபங்க்ஷன்லாம் வந்து கிராமத்தில் தான் நடக்கும், நம்ம சிட்டி சைடில் பார்க்க முடியாது. ஸோ இதுதான் வந்து பொங்கல் செலிப்ரேஷனுக்கான ஒரு கைடு. எனக்கு தெரிஞ்சது வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்கள் ரொம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொங்கல் வந்து எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், இதுலேயே நான் இன்க்ளூட் பண்ணல, ஏன்னா அது தனியாக வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக நான் ஒரு வீடியோ போடுறேன் கண்டிப்பாக. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். புதுசாக கல்யாணமானவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும், வருஷா வருஷம் பொங்கல் வைக்கிறவங்களுக்கு அவங்கவுங்க சாஸ்திரப்படி எப்படி வைப்பீங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். புதுசாக தனியாக சில பேர் கொண்டாடுவாங்க பொங்கல். ஸோ அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Bye friends.